Praise the Lord. Hallelujah. ஆண்டவரே நன்றி அப்பா. இதை இந்த மாதம் முழுவதும் எங்களை கண்மணி போல் பாதுகாத்து கொண்டதற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த மாதத்தின் கடைசி நாட்கள் இருக்கிறோம் அப்பா. இந்த வருடத்தின் பாதி நாட்கள் கடக்கப் போகின்ற தருணம். இந்த ஆறு மாதங்களும் கண்மணி போல் பாதுகாத்து தொடர்ந்து ஏழாம் மாதத்துக்குள்ளே காலடி எடுத்து வைக்க கிருபை செய்ய போவதற்காக உமக்கு நன்றி என்று சொல்லுங்கள். அன்புக்குரிய இந்த ஆறாம் மாதம் கடந்து போகப் போகின்ற இந்த நேரத்திலே ஆண்டவரிடம் கேட்போம், என் வீட்டுக்குள்ளே வாங்கப்பா, என் சூழ்நிலைகளுக்குள்ளே வாங்கப்பா, உங்களுடைய அபிஷேகத்தை அனுப்பும், உங்கள் தூதரை அனுப்பும் என்று கேளுங்கள். லூக்கா நற்செய்தி முதல் அதிகாரத்திலே செக்கரியா என்று சொல்லக்கூடிய குருவானவர் ஆலயத்தின் பீடத்துக்குள்ளே தூப பீடத்திலே தூபம் காட்ட செல்லும் பொழுது அந்த பீடத்தின் வலப்பக்கத்திலே கடவுளின் தூதர் நின்றார் என்று பதினொன்றாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்களும் ஆசையாக கேளுங்க. என் வாழ்க்கையின் வலப்பக்கத்திலே, என் சூழ்நிலையின் வலப்பக்கத்திலே, என் குடும்பத்தின் வலப்பக்கத்திலே, என் பிரச்சனைகளின் வலப்பக்கத்திலே, என் இடுக்கண்ணின் வலப்பக்கத்திலே, என் வாழ்க்கையின் எல்லா சூழ்நிலைகளின் வலப்பக்கத்திலும் உங்கள் தூதரை அனுப்பி வைங்கப்பா, உங்கள் தூதரை அனுப்பி வைங்கப்பா. செக்கரியா தூபம் காட்டும் பொழுது பீடத்தின் வலப்பக்கத்திலே தோன்றிய தூதர் இன்று ஜெபித்து கொண்டிருக்கின்ற, ஆசையோடு ஆண்டவரிடம் விண்ணப்பங்களை ஏறெடுத்து கொண்டிருக்கின்ற, எங்கள் கண்ணீரையும் வேண்டுதல்களையும் தூபமாக ஏறெடுத்து கொண்டிருக்கின்ற எங்கள் குடும்ப சூழ்நிலைகளுக்குள்ளே உமது தூதரை அனுப்பி வைங்கன்னு கேளுங்க. அப்படி பதினொன்றாவது வசனத்திலே தூதர் கடந்து வருகிறார். பதிரெண்டாவது வசனத்தில் சாரி பதிமூன்றாவது வசனத்தில் வானதூதர் அவரை நோக்கி, செக்கரியா அஞ்சாதீர், செக்கரியா அஞ்சாதீர். இந்த வார்த்தைகளை கேட்கணும்ப்பா. பல விஷயங்களை பார்த்து அஞ்சு பயந்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் அஞ்சு பயந்து கொண்டிருப்பீங்க. சொல்லுங்கள், அந்த தூதர் வந்து சொல்லணும், பயப்படாத, அஞ்சாத. என் குடும்ப சூழ்நிலை, குடும்பத்தை எப்படி முன்னாடி கொண்டு போவது, இந்த காலகட்டத்தின் சவால்களுக்கும் நெருக்கடிகளுக்கும் இடையிலே என் குடும்பத்தை எப்படி நான் முன்னாடி கொண்டு போகணும் தெரியலையேப்பா. இந்த வார்த்தை என் இதயத்தில் கேட்கணும், என் வாழ்க்கையில் கேட்கணும். ஒரு தூதர் சொன்னால், பரலோகத்திலிருந்து வரக்கூடிய ஒரு தூதர் சொன்னால் அது நடக்கும். ஆகவே கேளுங்க, கேளுங்க. இந்த சத்தம் என் வீட்டுக்குள்ளே கேட்கணும். பயத்தின் சத்தம், பதற்றத்தின் சத்தம், கலக்கத்தின் சத்தம் அதிகமாக மனசுக்குள்ளே வந்து கொண்டிருக்கிறது. கடவுளின் தூதரே செக்கரியாவை பார்த்து அஞ்சாதீர் என்று சொன்ன வார்த்தை எங்களுக்கு சொல்லும். அதை தொடர்ந்து சொல்கிறார், உமது மன்றாட்டு கேட்கப்பட்டது. இந்த வார்த்தை வேணும் எங்களுக்கு. பல விஷயங்களுக்காக அழுது அழுது ஜெபித்து கொண்டிருக்கிறோம். பல ஆண்டுகளாக ஜெபித்து கொண்டிருக்கிறோம். பல இடங்களிலே சென்று ஜெபித்து கொண்டிருக்கிறோம். இன்று என்னுடைய வாழ்க்கை சூழ்நிலையின் வலப்பக்கத்திலே வந்து கடவுளின் தூதர் சொல்ல வேண்டும், அஞ்சாதீர், உனது மன்றாட்டு கேட்கப்பட்டது. அன்புக்குரியவர்களே, தூதரை கூப்பிடுங்க. உங்கள் வீட்டுக்குள்ளே நீங்கள் ஆசையாக கூப்பிடும்பொழுது இடைவிடாமல், சலித்து போகாமல், வயதானாலும் சலித்து போகாமல் அந்த மனுஷன் தூபம் காட்டி கொண்டிருந்தார். உங்கள் எந்த சூழ்நிலையிலும் சலித்து போகாமல் ஜெபியுங்கள்.
கண்டிப்பாக ஆண்டவருடைய தூதர் வருவார், நிற்பார், அஞ்சாதே என்று சொல்வார், விண்ணப்பம் கேட்கப்பட்டது என்று சொல்வார். உங்கள் விண்ணப்பங்கள் எல்லாவற்றையும் வானதூதர் கேட்டு பரலோக உங்களை அங்கீகரித்து ஆசீர்வதிக்க வேண்டிய எல்லா அருள் வளங்களையும் நல்குவார். ஆண்டவரும் ஆண்டவரின் தூதர்களும் உங்களோடு உங்களை வழிநடத்துவாராக. வாழ்த்துக்கள்.